அனைவருக்கும் வணக்கம். பண்ணை தமிழ்ச் சங்கத்தின் 41ஆம் ஆண்டு தொடக்க விழா முப்பெரும் விழாவாக 31/8/2024 சனிக்கிழமை வடபழனி நம்ம வீடு வசந்த பவனில் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்ச் சான்றோர் விருது விழாவும் கவிதை திருவிழாவும் இனிய மாலை பொழுதை பொன் மாலை பொழுதாய் மாற்றின. 10 சான்றோர் விருதுகள் வழங்கப்பட்டன. விருதாளர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து வணங்கி மங்கள வாத்தியம் முழங்க அரங்க வாயிலிருந்து விழா மேடை வரை பண்ணை தமிழ்ச்சங்க தலைவர் கவிக்கோ துரை வசந்தராசன் அவர்கள் அழைத்து வந்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இதில் மறவர் பொன்னம்பலனார் விருது கவிஞர் வங்கனூர் ஆ. மோகனன் அவர்களுக்கும், அண்ணா விருது கவிக்கோ விக்டர்தாஸ் அவர்களுக்கும், அன்னை தெரசா விருது முனைவர் EKT Sivakumar அவர்களுக்கும், பாவேந்தர் விருது பாவலர் பொன்மணிதாசன் அவர்களுக்கும், திருவள்ளுவர் விருது பேராசிரியர் முனைவர் கஸ்தூரி ராஜா அவர்களுக்கும், மலங்கிழார் விருது பாவலர் ராமவேல்முருகன் அவர்களுக்கும், பாவலர் விருது பாவலர் அ. முத்துசாமி அவர்களுக்கும், வள்ளலார் விருது கவிஞர் இரா. புனிதன் அவர்களுக்கும், ஆதித்தனார் விருது புன்னகை இதழ் ஆசிரியர்கள் க. அம்சப்பிரியா, சே. ரமேஷ்குமார் இருவருக்கும், தண்டமிழ் தொண்டர் விருது கவிஞர் மணிவண்ணன் அவர்களுக்கும் வழங்கப்பட்டது. இப்போது கவிக்கோ அவர்கள் விருதாளர்களை மேடைக்கு அழைத்து வரும் காட்சியை காண்கின்றோம். இனி விழா உங்கள் பார்வைக்கு.
தமிழ்தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிறமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் சிறு பிறை நுதலும் தரி.
விளங்குகின்ற தமிழ் ஆன்றோர் பெருமக்களுக்கு சான்றோர் விருது வழங்குகின்றோம். அத்தகைய விருதுக்கு உரியவர்களாக.
அடுத்ததாக இலக்கிய புரவலர்
போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி கண்ட என் தமிழ் விடுதலையாகட்டும். பிள்ளை பிறந்தேன் யாருக்காக? பெற்ற தமிழ்மொழி போருக்காக. உள்ளம் இருப்பதும் தோள் இருப்பதும் உயிர் நிலை தமிழ் சீருக்காக. போனால் என் உயிர் போகட்டும், என் புகழுடல் நிலையாகட்டும். தேனால் செய்த என் செந்தமிழ்தான் திக்கட்டுமே தோழ நிற்கட்டுமே என்கிற பாவேந்தருடைய வரிகளை விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகை நாள்தோறும் பதிவு செய்து கொண்டிருக்கிற நற்றமிழ் நாயகர் இந்த நாள் ஒரு நல்ல நாளாக இயற்கையாக அமைந்து விட்டது. எல்லா நாளும் நல்ல நாள் தான்.
விழா நடக்க இருக்கிறது. இதற்கு சான்றோர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்ய நம்முடைய பண்ணை தமிழ்ச் சங்கத்தின் மயிலரசன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவரும் விருது வழங்கும் போது அவர்கள்
அவர்கள் கவிஞர் வங்கனூர் மோகன் அவர்கள் மிகச்சிறந்த தமிழ் ஆசிரியராக பணியாற்றிய செம்மல். தமிழக அரசின் பாடநூல் உறுப்பினராக பணியாற்றியுள்ளார். நடுவண் அரசின் தொலைநிலை கல்வி பாடநூல் குழுவில் பணியாற்றி இலக்கண பாடநூல் எழுதியுள்ளார். இவரது அன்னை என்ற பாடல் தமிழக அரசின் 8வது வகுப்பு பாடநூலில் இடம்பெற்று சிறப்பு சேர்த்திருக்கிறது. பல நூறு கவியரங்கங்கள், பட்டிமன்றங்கள் என பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார். இவரது படைப்புகள் காஞ்சி, செங்கோல், தமிழரசு, மாலை முரசு போன்ற பல்வேறு இதழ்களில் இடம்பெற்றுள்ளன. வையம் வசப்படும், வாரியர் பத்து என்ற 2 கவிதை நூல்களை எழுதியுள்ளார். தமிழ்நாடு அரசின் தமிழ் செம்மல் விருது, மெல்லிசை தென்றல், தேனிசை கவிஞர், குருவை கிழார் விருது போன்ற விருதுகளை பெற்று பெருமைக்குரிய இவருக்கு பண்ணை தமிழ்ச்சங்கம் மறவர் பொன்னம்பலனார் விருது வழங்குவதில் பெருமை அடைகிறது.
கவிக்கோ விக்டர் தாஸ்.
கவிக்கோ விக்டர்தாஸ் அவர்கள் அண்ணா விருதினை பெறுகிறார்கள்.
நெல்லை மாவட்டம் வள்ளியூரைச் சேர்ந்த வாலிப கவிஞர். இவரது கல்வித் தகுதி பொறியியலும் நிர்வாக மேலாண்மையும்.
காற்றாலை தொழிலில் நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர். 500க்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு தந்துள்ளார். பள்ளி இறுதியாண்டு வகுப்பு வரை மட்டுமே தமிழ் கற்றவர். பள்ளியில் கற்றதை விட பன்மடங்கு தானாய் கற்றறிந்தவர். கவிதையின் அனைத்து வகைமைகளையும் ஆழத் தெரிந்தவர். மரபு கவிதையின் அனைத்து வடிவங்களிலும் கைதேர்ந்த கவிதை அருவி. பலருக்கும் கவிதை எழுத பேனாவும் தாளும் தேவைப்படும். இவருக்கோ வேகமாக எழுதக்கூடிய சுருக்கெழுத்தாளர் தான் தேவை. சங்க இலக்கியங்கள் தொட்டு சாமானிய இலக்கியம் வரை எடுத்துக்காட்டி பேசுகின்ற ஆற்றலாளர். உலக வரலாறு தொடங்கி உள்ளூர் வரலாறு வரை அலசி ஆய்ந்து அறியும் ஆற்றலாளர். கண்ணதாசன், எம்.எஸ். விஸ்வநாதன், இசைஞானி இளையராஜா என பலராலும் பாராட்ட பெற்றவர். திரைப்பட பாடலாசிரியர். எந்தவித குறிப்புமின்றி ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பேசக்கூடிய பேச்சருவி. இந்த பேச்சருவிக்கு பண்ணை தமிழ்ச்சங்கம் அண்ணா விருது வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது. இவருக்கு பண்ணை தமிழ்ச்சங்கம் பேரறிஞர் அண்ணா விருது வழங்குவதில் பெருமை அடைகிறது.
முனைவர் EKD Sivakumar அவர்கள் வேதியியலில் முனைவர் பட்டம் பெற்ற டாக்டர் EKD Sivakumar ESRO என்ற சமூக சேவை அமைப்பை தொடங்கி அதன் மூலம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய கிராம மாணவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். ஆயிரக்கணக்கான மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டுவது, அவர்களின் கல்வி செலவுகளுக்கு பொருள் உதவி செய்வது என மாணவர்களின் நலனுக்காக பல வழிகளில் உதவி செய்து வருகிறார். மேலும் சென்னை பெருவெள்ள காலத்தில் உதவி, புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி, கொரோனா காலத்தில் மக்களுக்கும் சுகாதார பணியாளர்களுக்கும் உதவி என தேவைப்படுபவருக்கு உச்ச நேரத்தில் உதவிகளை செய்து வந்தவர் இவர். இவருக்கு பண்ணை தமிழ்ச்சங்கம் அன்னை தெரசா விருது வழங்குவதில் பெருமை அடைகிறது.
6இலிருந்து எழுதி தொடங்கிய கவிஞர். இதுவரை வானவில் சிறுகதைகள், படம் சொல்லும் பாடும், சிறுவர் சிறுகதைகள், பொன்மணிதாசன் கவிதைகள் 6 தொகுதிகள் போன்ற 18 நூல்களை எழுதியுள்ளார். கண்ணதாசன் விருது, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் விருது, திருவள்ளுவர் விருது, கம்பதாசன் விருது போன்ற 20க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றுள்ளவர். நூற்றுக்கணக்கான கவியரங்கங்களுக்கு தலைமையேற்று நடத்தியிருக்கும் இவருக்கு பண்ணை தமிழ்ச் சங்கம் பாவேந்தர் விருது வழங்குவதில் பெருமையடைகிறது.
இவர் தன்னுடைய வாழ்நாளில் திருக்குறளையும் திருக்குறள் நெறியையும் பரப்புவதையே முக்கிய பணியாக ஆற்றி வந்தவர். இதுவரை அன்றுமின்றும் கஸ்தூரி ராஜாவின் கவிதைகள், திருக்குறளும் திருவருட்பாவும், வள்ளுவமும் வேதாத்திரியமும், திருக்குறளில் உலக ஒருமைப்பாடு என 21 நூல்களை எழுதியிருக்கிறார். அதில் 14 நூல்கள் திருக்குறள் தொடர்பானது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் பல்வேறுபட்ட ஆய்வு நூல்களை எழுதியிருக்கிறார். இவருடைய படைப்புகளை ஆய்வு செய்து பல மாணவர்கள் எம்ஃபில் பட்டம் பெற்றுள்ளனர் என்பதோடு அல்லாமல் பல மாணவர்களுக்கு ஆய்வு நெறியாளராகவும் இவரே இருந்திருக்கிறார். உலக திருக்குறள் பேரவையின் சென்னை மாவட்ட கிளையின் தலைவராகவும், அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவராகவும், தமிழக அரசின் பொது நூலக தேர்வாணை குழுவில் உறுப்பினராகவும் இன்னும் பல்வேறுபட்ட பொறுப்புகளையும் ஏற்று தமிழ் தொண்டாற்றி வரும் இவருக்கு பண்ணை தமிழ்ச் சங்கம் திருவள்ளுவர் விருது வழங்குவதில் பெருமை அடைகிறது. நன்றி.
பாவலர் ராம வேல்முருகன் அவர்கள் பள்ளி பருவத்திலிருந்து தொடங்கிய இவரது கவிப்பயணம் இன்று வரை நீள்கிறது. பாவலர் மணி, சொல்வேந்தர், தமிழ்ச்செம்மல், தமிழக அரசு விருது, தூய தமிழ் பற்றாளர் தமிழக அரசு விருது, கவிமணி, கவிமாமணி, கவிச்செம்மல் போன்ற 50க்கும் மேற்பட்ட விருதுகளுக்கு சொந்தக்காரர் ஆவார். நீர்விழி ராகம், மரபு பாமழை, தொலைந்து போன கவிதை, கவிதை கழக இலக்கணம் போன்ற 23 நூல்களை இதுவரை அச்சிட்டு வெளியிட்டு இருக்கிறார். திருக்குறளுக்கு கவிதை நடையில் உரை எழுதுதல், குறுந்தொகைக்கு கவிதை நடையில் உரை எழுதுதல், மரபு கவிதை எழுத பயிற்சி அளித்தல் என்ற உயரிய நோக்கத்தோடு நடைபோடும் இவருக்கு பண்ணை தமிழ்ச் சங்கம் மங்களக்கிழார் விருது வழங்குவதில் பெருமை அடைகிறது. நன்றி.
சிற்பம் நிறைந்த தாரமங்கலத்தில் சீர்மிகுந்த சேலம் மாவட்டம் சிற்பம் நிறைந்த தாரமங்கலத்தில் டி.கே. அருணாச்சலம் முத்தம்மாள் ஈன்றெடுத்த தலைமகனே தாரமங்கலம் கவிஞர் அ. முத்துசாமி. பட்டங்கள் பல பெற்றும் சட்டங்கள் சில கற்றும் கல்விப்பணியில் 40 ஆண்டுகள் திறம்பட பணியாற்றி கல்விச் செம்மல் விருதினை பெற்றவர். இவர் ஏராளமான கவியரங்குகள், கருத்தரங்குகள், பட்டிமன்றங்கள், மேடை பேச்சுகள் போன்றவற்றில் பங்கெடுத்து சிறப்பு சேர்த்துள்ள இவருக்கு எங்களது பண்ணை தமிழ்ச் சங்கம் பாவாணர் விருது வழங்குவதில் பெருமை அடைகிறது.
அடுத்ததாக இரா புனிதன் அவர்கள்.
தன்னுடைய வருபவர்.
தமிழ்நாடு அரசு தொடர்ந்து 52 வாரங்கள் நடத்திய வள்ளலார் 200 முப்பெரும் விழாவில் வள்ளலாரின் பன்முக பரிமாணம் என்ற தலைப்பில் உரையாற்றி தமிழ்நாடு அரசின் சன்மார்க்க சான்றோர் விருதுடன் மொத்தம் 11 விருதுகளை இவர் பெற்றுள்ளார். 1998 தமிழ்த்தாயின் மடியில் என்ற கவிதை நூலையும், 2002 வள்ளுவர் நெறிக்கதைகள் என்ற சிறுகதை நூல் ஒன்றையும் மற்றும் 2023 தவத்தில் கிடைத்த வரங்கள் உள்ளிட்ட 3 சிறப்பான நூல்களை வெளியிட்டார். தமிழ் இலக்கியத்திற்கும் திருக்குறளுக்கும் இவர் ஆற்றிய தொண்டுக்கும் கதை, கவிதை, பாடல்கள் உட்பட இவருடைய எழுத்தாற்றலுக்கு ஞான ஒளி திருத்தொண்டர், கவிஞர் திலகம், திருக்குறள் மாமணி கண்ணதாசன் விருது, ஊமை கவிஞர் சுரதா விருது, கல்லைத்தே கண்ணன் விருது ஆகிய 6 விருதுகளையும் இவருடைய ஜீவகாருண்ய மற்றும் சன்மார்க்க தொண்டுகளுக்காக அன்னை தெரசா விருது, வாழும் வள்ளல் விருது, அருட்செல்வர் பேராளர் விருது, சன்மார்க்க சுடர் விருது ஆகிய மொத்தம் எண்ணிலடங்கா விருதுகளை பெற்றுள்ளார். தனக்கு பண்ணை தமிழ்ச் சங்கம் உங்கள் கைத்தட்டலுடன்.
1993ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் புன்னகை தனது முதல் பயணத்தை துவங்கியது. கவிதையும் கவிதை சார்ந்தும் என்ற இலக்கோடு புன்னகை கவிதைகளுக்காக மட்டுமே இன்று வரை தொடர்ந்து வெளிவருகிறது. இது போன்ற சிறப்புகள் பல உடைய புன்னகை இதழ் மற்றும் அதன் ஆசிரியர்கள் புன்னகை க அம்சப்பிரியா, புன்னகை சே ரமேஷ்குமார் அவர்களுக்கு பண்ணை தமிழ்ச்சங்கம் ஆதித்தனார் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது.
அடுத்ததாக.
எழுத்து பணியில் ஈடுபட்டிருக்கும் இவருடைய சிறுகதை, கவிதை, நகைச்சுவை துணுக்குகள் தினத்தந்தி, தினமலர், தினகரன், காலைக்கதிர் ஆகிய செய்தித்தாள்களிலும், குமுதம், கல்கி, பாக்யா, ராணி, குங்குமம், கண்மணி, விடுதலை போன்ற வெகுஜன பருவ இதழ்களிலும், பொதிகை மின்னல், ஏழைதாசன் போன்ற இலக்கிய இதழ்களிலும் அச்சேறியுள்ளன. சிறுகதைகள், கவிதைகள் பல போட்டிகளில் பரிசுகளும் பெற்றுள்ளன. வானொலி மற்றும் பல்வேறு இலக்கிய அமைப்புகளின் கவியரங்கம், பட்டிமன்றங்களில் பங்கேற்றுள்ளார். இவரின் மேற்படி தொண்டுகள் தொடரவும் மேலும் பல சிறப்புகளை பெறவும் தமிழ்ச்சங்கம் தண்டமிழ் தொண்டர் விருது வழங்குவதில் பெருமை அடைகிறது.
மிகச்சிறப்பாக நடைபெற்ற விருது வழங்கும் விழாவை கண்டு களித்தீர்களா? நிச்சயம் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை பொறுமையாக பார்த்ததற்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.